இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணி அருகே வடக்கு பொய்கை நல்லூர் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு வந்த நபர் சாமி கும்பிடுவது போல நடித்து கருவறைக்குள் சென்று அம்மன் கழுத்தில் இருந்த ஒரு சவரன் தங்கத்தாலியை கேஷுவலாக திருடிச் சென்ற சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.